திருவாரூர் தேரழகு, ஸ்ரீரங்கம் மதில் அழகு, வேதாரண்யம் விளக்கழகு என்று வர்ணிப்பதற்கு ஏற்ப தை அமாவாசை அன்று லட்ச தீபம் ஏற்றப்படும் திருமறைக்காடர் திருக்கோயிலில் பிறைசூடிய பித்தன், அரவணிந்த அத்தன், கைலை வாழ் சித்தன், ஆயிரம் நிலவு கொண்டு ஆகாயம் போல் அழகாய் தெரிவான் என கவிஞர்கள் வர்ணிக்கின்றனர். கடல் அலைகள் ஒதுக்கிய முத்துகள் பகலிலும் ஒளி வீச ஏராளமான சங்குகளும் சலஞ்சலங்களும் வலம்புரிகளும் பவளங்களும் நிறைந்திருக்கும் கோடியக்கரை அருகே கடம்பம், குரவம், குருக்கத்தி, புன்னை, ஞாழல் போன்ற மரங்கள் நிறைந்திருக்கும் சோலைகள் நிறைந்த வேதாரண்யம் எனும் திருத்தலத்தில் திருமறைக்காடர் திருக்கோயில் அமைந்துள்ளது. மலை போல உயரமான சுற்றுச்சுவர்களும் இயற்கை அரணாக ஏராளமான மரங்களும் உள்ள இக்கோயிலின் இறைவனை சித்தர்களும் பக்தர்களும் உலகமே தூங்கும் பொழுதிலும் தூக்கமின்றி போற்றியவாறு வலம் வருகின்றனர் என காப்பியங்கள் போற்றுகின்றன. கோயிலைச் சுற்றி இருந்த காட்டு மரங்கள் கடல் அலைகளின் ஆறாவாரத்தினை உள்வாங்கி ஓம் என்பதைப் போல ஒரு ஒளியினை எப்போதும் ஒலித்துக் கொண்டிருப்பதால் இந்த மரங்கள் வேதம் ஓதுவதாக கருதி மறையினை ஓதும் காடு என்ற பொருளில் அவ்வூருக்கு மறைக்காடு என்ற பெயர் சூட்டப்பட்டதாக புராணங்கள் புகழ்கின்றன. ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க இக்கோயிலில் இறைவன் இறைவி இருவரும் கிழக்கு நோக்கிய சன்னதியில் காட்சி தருகின்றனர். ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய நான்கு வேதங்களும் இத்தலத்தில் உள்ள ஈஸ்வரனை வழிபட்டு வந்ததாகவும், கலியுகம் ஆரம்பிப்பதற்கு முன்பு இனிமேல் பூமியில் இருப்பது கடினம் என்றுணர்ந்த வேதங்கள் கோயிலின் முன் கதவுகளை நிரந்தரமாக பூட்டிவிட்டு சென்றதாகவும் தல புராணங்கள் கூறுகின்றன. அதன் பின்னர் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் திருமறைக்காட்டிற்கு வருகை புரிந்து பதிகம் பாடி திறந்த கதவை மூடவும் செய்த அற்புதம் நிகழ்ந்த கோயிலென இத்திருத்தலம் ஆன்மீக வரலாற்றில் அதிசய நிகழ்வுகளை தாங்கி நிற்கிறது. இத்தலத்தில் உள்ள இறைவியின் குரல் ஒரு வீணையின் நாதத்தை விட மதுரமாகவும் இனிமையாகவும் இருப்பதால் யாழினும் இனிய மொழியாள் என்று அழைக்கப்படுகிறாள். இதனாலேயே இக்கோயிலில் இறைவியின் குரல் இருக்க ஏன் வீணை என்று சரஸ்வதி தேவி கைகளில் வீணை இல்லாமல் தவக்கோலத்தில் சுவடியுடன் காட்சி அளிக்கிறாள். மேலும் இத்தலத்தில் வெவ்வேறு நடன காட்சிகளில் ஏழு நடராஜர் சிலைகளும் சிறப்பிற்குரியதாய் இடம்பெற்றுள்ளன.
ராவணனை கொன்ற ராமனின் பிரம்மஹத்தி தோஷத்தை இக்கோயிலில் உள்ள விநாயகர் நீக்கியதால் Veerahatth விநாயகர் என்ற பெயரோடு ஒரு காலை தூக்கிய நிலையில் காட்சி அளித்து பக்தர்களின் துயரங்களை துரத்தி அடிக்கிறார். இக்கோயிலில் அமைந்துள்ள துர்கை தேவி தென் திசை நோக்கி திரிபங்கி வடிவில் நின்ற கோலத்தில் புன்முறுவல் காட்டி எழுந்தருளியுள்ளதால் சிறப்பான சக்தி வாய்ந்த பிரார்த்தனை தெய்வமாக விளங்குவதோடு இத்தல முருக பெருமானை அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடி புகழ்ந்துள்ளார். இத்தலத்தில் இரண்டு பிரகாரங்களும் உள்ள நிலையில் முதல் பிரகாரத்தில் மணிகர்ணிகை தீர்த்தம், விஸ்வாமித்திர தீர்த்தம், விக்னேஸ்வர தீர்த்தம், சுப்பிரமணிய தீர்த்தம் மற்றும் திருக்கோடி தீர்த்தங்களும் அமைந்துள்ளன. வேதாரண்யம் ஊரில் உள்ள எல்லா கிணற்று நீரும் உப்புச்சுவையோடு இருக்க ஆலயத்தின் உள்ளே இருக்கும் கிணற்று நீர் மட்டும் நல்ல சுவையுடன் இருப்பதோடு இங்கிருந்துதான் இறைவனுக்கு நன்னீர் எடுத்துச் சென்று அபிஷேகம் செய்யப்படுகிறது. இங்கு காணப்படும் மணிகர்ணிகை தீர்த்தத்தில் கங்கை, யமுனை, நர்மதை, சிந்து, காவேரி போன்ற புண்ணிய நதிகள் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதாக சொல்லப்படுகிறது. ஒருமுறை பசியுடன் இருந்த எலி ஒன்று திருமறைக்காடு கோயில் தீபத்தில் உள்ள நெய்யை தனக்கு ஆகாரமாக அருந்த வந்தபோது தனது முகத்தை விளக்கில் தேய்க்க அணைய இருந்த தீபம் மீண்டும் உயிர் பெற்றுள்ளது. இதன் காரணமாக அந்த எலி சிவனருள் பெற்று மறுஜென்மத்தில் மகாபலி சக்கரவர்த்தியாய் பிறந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே இக்கோயிலில் உள்ள மரகத லிங்கத்தை சக்கரவர்த்தி அளித்து வணங்கியதாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இக்கோயிலின் தல விருட்சமாக இருக்கும் வன்னி மரத்தின் காய்கள் ஒருபுறம் நீளமாகவும் முட்களுடனும் மறுபக்கம் உருண்டையாகவும் முட்கள் இல்லாமலும் அதிசயமிக்கதாய் காணப்படுகிறது. அதிகாலை இக்கோயிலில் உள்ள புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி கோடியக்கரையில் உள்ள ஆதிசேது எனும் கடல் தீர்த்தத்தில் நீராடினால் நூறு முறை சேதுவில் நீராடுவதற்கு சமமாக கருதப்படுகிறது. இதனால் முன்வினை பாவங்கள் செய்வினைகள் யாவும் அகன்றுவிடும் என்பது பக்தர்களின் தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் இக்கோயில் சிறப்பாக தனித்தனியே அமைந்துள்ள நவகிரகங்கள் யாவும் சிவபார்வதி திருமண கோலத்தை காண ஒரே திசையில் அமைந்துள்ளதால் கிரகதோஷம் நீங்கும் தலமாக உள்ளது. கடன் தொல்லையால் துன்பப்படுபவர்கள் இந்த சிவ ஆலயத்தில் உள்ள பைரவருக்கு நெய் விளக்கேற்றி வழிபடும் போது பிரச்சனைகள் யாவும் தீர்ந்து சுபமாக வாழ வழி கிடைப்பதாக தல பெருமைகள் எடுத்துரைக்கின்றன. மலர் மறையவன் ஆகிய பிரம்மனும் சிவபெருமானை மறையோதி வழிபட்டதுடன் நான் மறைகளும் சிவனை வழிபட்ட பெருமைமிக்க தலத்தை கண்ணால் காண்போம், மனநிறைவு அடைவோம்.
மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வேதாரண்யம் செய்தியாளர் ராம்குமார் தாசனுடன் கலை மாமணி நந்தகுமார்.